வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறேன் பாருங்க. டாடா இண்டிகா நைட் வீடியோ பண்ணியிருந்தேங்க. சார் பார்த்தீங்கன்னா ஒடுத்தூர் பக்கம் இருந்து வந்தாரு. வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி செக் பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இப்போ சார் கிட்ட கேட்போம், வண்டி எப்படி இருக்கு, எங்கேருந்து வராருன்ட்டு. சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்கு?
வணக்கம், நான் ஒடுகத்தூர்லேருந்து வரேங்க.
கேட்டாச்சு.
அணைக்கட்டு பக்கம் ஒடுகத்தூர்லேருந்து. நேற்று வீடியோ போட்டிருந்தார் அண்ணன், பார்த்தேன். சரி, நம்ம நல்லபடியாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாருன்னு வந்து கேட்டேன். எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், வண்டி நல்லா தான் இருக்குது. அண்ணன் பேசினேன், ஒரு கரெக்டான ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
வண்டி எப்படிங்க இருக்கு? இன்ஜின் எல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்கு, தரமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
எல்லாம் நம்பி வரலாமா?
நம்பி வரலாம், நான் வந்து எடுத்துக்கலாம்.
சரிங்க, வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க, வாங்கிக்கோ. சரிங்க, நல்லபடியாக வச்சுக்கோங்க. வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிறேன் பாருங்க. மாருதி ஜென்எஸ்ல வீடியோ பண்ணியிருந்தேங்க. சார் பார்த்தீங்கன்னா வந்து செக் பண்ணி வண்டி எடுத்துட்டாரு. இப்போ வண்டி டெலிவரி கொடுக்குறோம். இப்போ சார் கிட்ட கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, வண்டி எப்படி இருக்குன்ட்டு. சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்ட்டு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்துலேருந்து வரேன் சார். வண்டி வந்தேன், பார்த்தேன், பிடிச்சிருந்தது. வண்டி எடுத்துட்டோம்.
வண்டி திருப்தியாக இருக்கா சார்?
வண்டி எடுத்துட்டோம். வண்டி திருப்தியாக இருக்குது.
ஓகே சார், நீங்கள்
அதே மாதிரி எங்களுக்கு தகுந்த மாதிரி திருப்தியாக இருக்கும், செஞ்சு கொடுத்தாரு எல்லாம்.
சரி சார், ரொம்ப நன்றி. வண்டி டெலிவரி கொடுத்துருங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி மாருதி ஜென்எஸ்ல சோல்ட் ஆயிடுச்சுங்க. வண்டி கொடுத்துருங்க, டெலிவரி கொடுத்துருங்க. டாடா இண்டிகா சோல்டுங்க. ஒரு தரமான வண்டி, ஒரு லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தோம். வந்தாரு, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வண்டி எடுத்துட்டாரு. வண்டி பாருங்க, தரமா இருக்குங்க. லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தோம். பாலாகார்ஸ்ல எப்பவும் பெஸ்ட்டாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம், தரமாக கொடுப்போம், விலை கம்மியாக கொடுப்போங்க. வண்டி பாருங்க எப்படி வந்து பாருங்க. வண்டி தரமான வண்டி, ஒரு டூ வீலர் பட்ஜெட் கூட கிடையாதுங்க வண்டி. அடுத்து பாருங்க, மாருதி ஜென் எஸ்ல சோல்டுங்க. சொல்லியே போட்டோம், உடனுடனே சோல்டு. பாலாகார்ஸை நம்பி வராங்க, இந்த எடுத்துட்டு போறாங்க. செங்கம் கஸ்டமருங்க. வண்டி தரமான வண்டி கொடுக்குறோம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. தரமான வண்டிங்க. ரெண்டுமே லோ பட்ஜெட்லாம் போட்டோம், உடனே சோல்டுங்க. 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸுங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருக்கு. பைக்கில் தான் வந்தாங்க, அந்த வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி கொடுக்குறோம். பாலாகார்ஸை நம்பி வராங்க, எடுத்துட்டு போறாங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. 2015க்கு 16, single owner, ZDI top model வண்டிங்க. டீசல் வண்டி, AC, power steering, power window, double air bag, alloy wheel வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க, பட்டன் ஸ்டார்ட் வண்டி. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. ஒரு தரமான வண்டி, டீசல் வண்டி, ஸ்விஃப்ட் டிசைரு. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, 3 ஓனரோ 4 ஓனரோ கிடையாது. 5.50 கேட்குறாரு. வாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பேசி பண்ணி தரலாம். 5.75 ரூபா சொன்னாரு சார், அவ்வளோ போகணும். 5.50 கேட்குறாரு. நேரில் வாங்க, அதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. நம்பி வந்தீங்கன்னா நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம், குறைஞ்ச விலையில தான் கொடுப்போம். இந்த சொல்லி போடுறோம், உடனுடனே வியாபாரம் பண்றோம். வீடியோ போடுறது முக்கியம் இல்லைங்க, உடனுடனே வண்டி சோல்டு பண்றோம். தரமான வண்டிங்க கொடுக்குறோம். அந்த அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா 2016க்கு 2 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. 2016க்கு 2 ஓனர், டாடா இண்டிகா டீசல் வண்டிங்க. கஸ்டமர் 1.60 கேட்குறாரு. ஒரு 1.50 பண்ணி தரங்க. நேரில் வந்து செக் பண்ணிக்கோங்க. தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்ல எடுத்துட்டு வரோம். உடனுடனே சோல்ட் அவுட் பண்றோம்.
பாலா கார்ஸை நம்பி வராங்க, எடுத்துட்டு போறாங்க. நம்பி வாங்க, தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். டாடா விஸ்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க டாடா விஸ்டா போட்டு. 2012க்கு சிங்கிள் ஓனருங்க. 2012 லாஸ்ட்டு தான், சிங்கிள் ஒரே ஒரு ஓனர் தாங்க. VX top model வண்டி டாடா Vista. AC, power steering, power window, ABS brake. வண்டி பாருங்க, தரமான வண்டிங்க. குவாட்ராஜெட் இன்ஜினுங்க, டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரே ஒரு ஓனருங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த செலவும் பண்ணுற மாதிரி இல்லை. எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருங்க. தரமான வண்டி தான். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2,25,000 ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க. அதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வாங்க, நம்பி வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி கம்மியாக குவாலிட்டியாக வாங்கி தருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ பெஸ்ட்டாக தான் பண்ணி தருவேன். கம்பெனி ஆடியோ பிளேயர்லாம் வந்துடும். வண்டி ஒரு தரமான வண்டிங்க. நாலு window, power window, mirror adjustment உங்களுக்கு வந்து டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் தரும். ஸ்விஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான் டாடா விஸ்டா. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் i10ங்க. ஹுண்டாய் i10 2013க்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. வந்து ஒரு குவாலிட்டியான வண்டி. 1.1 இன்ஜின் வந்துடும். ஹுண்டாய் i10ல 2013க்கு ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸ் பண்ண கிடையாது. டச் ஸ்கிரீன் செட்டு, ரிவர்ஸ் கேமரா வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். AC, power steering, power window வந்துடும். வண்டி பாருங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. 2,60,000 ரூபாய் கஸ்டமர் சொன்னார். அவ்வளோ போதும்னு சொன்னோம். 2.50 கோட் பண்றாரு. வாங்க, ஒரு 2,40,000 ரூபாய் அந்த வண்டி முடிச்சு தரேன். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் 2009க்கு ரெண்டு ஓனர். விடிஐ ஆப்ஷனுங்க. டீசல் வண்டி. AC, power steering, power window, central lock வந்துடும். எஃப்சி 2029 இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 2,25,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா 2015க்கு ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. சில்வர் கலர்ல வண்டி பாருங்க, ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்கு பாருங்க. 7076 வண்டி நம்பர். 2015க்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். 1,55,000, 50,000 கேட்டிருக்காரு. 1.40 போட்டிருந்தோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். 1,40,000 ரூபாய் பண்ணி கொடுக்குங்க அந்த வண்டி. கஸ்டமர் 1.50 கேட்டிருக்காரு. டாடா இண்டிகா 1.45 கொடுங்க சார்னு சொல்லியிருக்காரு. 1.40க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ரொம்ப பார்கின் ஆகாது. அடுத்து பாருங்க, மாருதி SX4 2012 லாஸ்ட்டுங்க. 12 லாஸ்ட், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ZDI top model வண்டி. AC, power steering, power window, alloy wheel, air bag வந்துடும். 3,25,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துடலாங்க. மாருதி SX4. இருக்கிற வண்டி என்னென்ன வண்டி அப்டேட் பண்ணிருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தரமான வண்டி தான் அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். பாலா கார்ஸ் நம்பி வாங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாலா கார்ஸ் இருக்கணும் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.